வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னாக்க, இந்த வெயில் காலத்துக்கு நல்லா தலைக்கு ஏதாவது hairpack போட்டு குளித்தா ரொம்ப நல்லாயிருக்குன்னு தோணும். அந்த hairpack தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல் நாள் நைட்டே ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு வெந்தயமும் பாசிப்பயிரும் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஆலோவேரா எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அது ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சு நம்ம ஊற வச்சதை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஆலோவேராவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துடலாம். இந்த ஆலோவேரா போட்டால் தாங்க நல்லா குளுமையாகவும் இருக்கும். நம்ம இந்த வேர்க்குரு அரிப்பு தலையில் இருந்ததுனாக்க அதெல்லாம் கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி இருக்குங்க. இந்த தோலை நாங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், முகத்தில் கை காலில் தேய்ச்சிக்கலாங்க. இப்போ அந்த ஜெல்லை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தால் ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எப்படி ஈஸியாக வந்துருச்சுன்னு. இப்போ இதையும் அந்த வெந்தயத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போது அந்த நம்ம ஊற வச்ச தண்ணி மீதி இருக்குது இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அதோடவே சேர்த்து நல்லா கலக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி வச்சுக்கிட்டாக்க ரெண்டு வாரத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாக்க ரெண்டு வாரம் வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா அந்த மாதிரி சொல்கிறேன், இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது தான் நல்லது. இப்போ அதே தண்ணியவே அதில் ஊற்றி ஒரு அடி அடித்தோம்னா அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கலாம்.
இதை நீங்கள் க கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. முடி நல்லா ஸ்மூத் அண்ட் ஷைனாக இருக்கும். தலை வேர்க்குரு அரிப்பு அதெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. முடியும் வளர்கிற ஃபீலிங் இருக்கும். தண்ணியாட்டம் இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுனாக்கா திக்காயிரும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தலைக்கு நல்லா ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளிச்சிங்கனாக்க ஆயிலெல்லாம் போயிடும். தேவைப்பட்டால் மட்டும் ஒரு துளி ஷாம்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்.